பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. நான் பழசு பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. எந்த காலத்துக்கும் உரியது அம்மா, அப்பா, வாத்தியார், கடவுள். இந்த நாலும் எல்லா காலத்துக்கும் உரியது. அதில் என்ன இப்போ புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நிஜமாவே ஒரு புது விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நாலு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மா, அப்பா, ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் அப்படின்னா யாரெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ, யாரிடமிருந்தெல்லாம் நாம் கற்றுக்கொள்கிறோமோ, கற்க வேண்டும் என்பதற்காக எந்த இடம் நோக்கி நாம் போகிறோமோ, எந்த இடத்தில் நாம் கற்றுக்கொள்கிறோமோ, அது எல்லாமே நமக்கு கற்பிப்பவர்கள் அத்தனை பேரும் ஆசிரியர்கள் தான். அதுக்கப்புறம் எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில் இறுதியாக நாம் வந்து நிற்பது கடவுள் என்ற ஒன்றை நோக்கி. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, குருங்கிறவரும் கடவுள் தான், அப்பாங்கிறதும் கடவுள் தான், அம்மாங்கிறதும் கடவுள் தான், இந்த மூன்றுமாக இருப்பது கடவுள், கடவுளே இந்த மூன்றுமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது நிஜம்தான் கூட, அது நிஜம்தான். அம்மா கடவுள் தான் நமக்கு. ஏன்னா அவங்க வயிற்றுக்குள்ளே வச்சிருந்து நமக்கு ஒரு உருவத்தை கொடுத்து நமக்கு அவங்களோட ரத்தத்தையும் சதையையும் உருவமாக்கி நம்மளை அனுப்புகிறாங்க. அப்பா உயிர் கொடுக்குறாங்க. இந்த உயிரும் உடம்புமாய் வந்த இந்த உடலுக்கு ஞானத்தையும் கல்வியையும் இந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதையும் பல நூல்களின் மூலம் பல அறிஞர்கள் எழுதிய அந்த கருத்துக்களை எல்லாம் நமக்கு எடுத்து எடுத்து காட்டி நம்ம இந்த உலகத்தில் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் தான். அதனால் இந்த உலக வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு இன்றியமையாத ஒரு பங்கு வகிப்பவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள். இந்த மூன்றையும் நாம் சிறப்பாக பண்ணும்போது நாம் தெய்வ நிலைக்கு உயர்வோம் அப்படிங்கிற சொல்லையும் இந்த நான்கு வா இந்த நான்கு வா வார்த்தைகளிலே இருந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த மூன்றும் நமக்கு சரியாக இருந்து இந்த மூன்று பேரிடத்திலேயும் நாம் சரியாக நடந்து கொண்டு இந்த மூன்று பேரிடமும் எதையெல்லாம் பெற வேண்டுமோ அதையெல்லாம் பெற்றால் நாம் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுவோம். தெய்வ நிலைன்னா என்ன? எல்லோரும் போற்றும் பாராட்டும் ஒரு நிலைக்கு உயர்த்தப்படுவோம் அப்படிங்கிறது தான் அந்த சொல். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் எங்கிட்ட படித்த பிள்ளைங்க, நாற்பது வருடங்களுக்கு முன்னால் எங்கிட்ட படித்த பிள்ளைங்க எல்லாருமே என்னோட ஒரு தொடர்பில் தான் இருக்காங்க. அந்த பிள்ளைங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு சில செய்திகளை தான் நான் உங்கள் முன்னால் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய பிள்ளைகளிடத்திலே உண்மையிலேயே நான் எப்படி வாழ்ந்திருக்கிறேன் என்று என்னை நானே திறனாய்வு செய்து கொள்வதற்கு இது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்தது.
அதனால் நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பொதுவாக நமக்கு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எப்போ ஏற்படும் அப்படின்னா, ரொம்ப நம்மளால் தாங்க முடியாத ஒரு கஷ்டம் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா, இறந்து போயிடலாம், இதுக்கு மேலே இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற நினைவு நமக்கு வரும். நம்ம கஷ்டம் நினைவுக்கு வரும், நம்ம வறுமை நினைவுக்கு வரும், நம்மளை யாரெல்லாம் துன்பப்படுத்தி வார்த்தைகளால் காயப்படுத்தி ஆயுதங்களால் காயப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் நம்முடைய நினைவுக்கு வருவாங்க, கடன்காரன் நினைவுக்கு வருமா. இப்படி எல்லாமே நாம் வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றும் போது நம் கண்ணு முன்னால் வந்து நிற்பாங்க. ஆனால் நான் ஒருத்தர் கண்ணு முன்னால் போய் நின்று இருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண் சொன்னது, அவளுக்கு ரொம்ப கஷ்டம், அந்த பெண்ணுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து நினைக்கிறாங்க, நான் என்றோ ஒரு நாள் பள்ளியில் வகுப்பில் பாடம் எடுத்துக்கொண்டிருந்த போது சொன்னேன், மரணம் அப்படிங்கிறத நாமளே உருவாக்கி கொள்ளக்கூடாது. நாமளே போய் தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கும்போது உதடெல்லாம் இந்த நாக்கெல்லாம் வெளியில் வந்து நம்மளை தூக்கி போட்டு நாலு பேர் வந்து பார்த்து கயரை அறுத்து அதை தூக்கி போட்டு அதை பண்ணுற அந்த இதை விட கஷ்டம் வேறு என்ன இருக்குது? அதனால் அந்த மாதிரி எல்லாம் சாகக்கூடாது. பிள்ளைங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அது வந்து எனக்கு ஒரு பாதிப்பாக இருந்தது. ஏன்னா யாரும் போய் பார்க்க முடியாத ஒரு சூழல். ஒரு பிள்ளை ஒன்று செத்து போச்சு, எங்கேருந்து விழுந்து செத்துதோ, உடல் செதறியாது, இது இப்படியெல்லாம் ஏகப்பட்டது நடக்குது இல்லைங்க. அப்போ நான் சொன்னேன், நம்முடைய மரணம் வந்து செத்த பிறகும் நம்மளை வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கணும். ரெண்டாவது, அது ஒரு புகழ் உள்ளதாக இருக்கணும். அதுக்குள்ளார நாம் நமக்கு அதாவது தோன்றி புகழோடு தோன்றுக அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருல, அந்த மாதிரி நாலு பேருக்கு நல்லது செஞ்சு ஐயோ அவங்களா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் மரணம் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அப்புறம் இன்னுமே நான் சொன்னேன், நமக்கு மரணம் வந்து அழைக்கிற வரைக்கும் நமக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான தகுதியும் திறனும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது உங்ககிட்ட இருக்குதா இல்லையான்னு நீ தேடி பார்க்கணுமே தவிர பயந்து ஓடக்கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது எல்லாமே அந்த பெண்ணுக்கு நினைவுக்கு வருமா? அதாவது செத்து போயிடலாம், எதுக்கு இந்த வாழ்க்கை வாழறோம்னு நினைக்கும்போது நான் சொன்னது முன்னால் போய் நிற்குமா? அப்போ அந்த பெண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி, எவ்வளவோ கஷ்டம் ஆசிரியர், ஆனால் நீங்கள் சொன்னீங்க பாருங்க, மரணம் வந்து பார்க்கக்கூடியதாக, புகழக்கூடியதாக, இயற்கையானதாக, எல்லோரும் போற்றும்படியாக வரணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த நினப்பு எனக்கு அப்பப்போ வரும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு இன்றைக்கி ஒரு நல்ல வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஒரு ஆசிரியர் என்ற ஒரு நிலையில். அந்த மாதிரி ஆசிரியர்களினுடைய சில வார்த்தைகள் பிள்ளைங்களோட மனசில் போய் ஆழ பதிந்து விடும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், இன்னொரு பெண் என்கிட்ட பேசும்போது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னிடத்திலே படித்த அந்த பெண் என்னிடத்துல தேடி என்னுடைய முகவரியை கண்டுபிடிச்சி என்னோட பேசும்போது அந்த பெண் சொன்னது, நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த நல் ஒழுக்கம் என்பது இன்றைக்கும் எனக்கு இருக்குது. அந்த நல் ஒழுக்கத்தை நான் வைத்து கொண்டு தான் இன்றைக்கி நான் எல்லோரும் பாராட்டும்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த நல் ஒழுக்கம்தான் காரணம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும்போது என்னுடைய மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பட்டாம்பூச்சி மாதிரி பறக்க ஆரம்பிச்சு. அந்த பெண் என்னோட வீட்டுக்கு வந்து எந்த வருஷம் நான் சொல்லி கொடுத்த பாடங்களை எல்லாம் எனக்கு முன்னால் அப்படியே மனப்பாடம் பண்ணதை அப்படியே ஒப்பிக்குது அந்த பொண்ணு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நம்முடைய இந்த எண்ணம் இப்படியெல்லாம் கூட பிள்ளைங்க மனசில் ஆழ பதியுமா? அந்த பெண்ணு சொல்லும்போது அந்த ஒழுக்கத்துக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. இன்றைக்கும் நானும் என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகளையும் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்த்து கொண்டு வருகிறேன்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். நாங்கள்லாம் சொல்கிறோம், சொல்லாதவங்க எத்தனை பேர் அந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்னொரு பெண் ஃபோன் பண்ணி எனக்கு பேசும்போது ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தது. என்ன வீடியோனா, நீங்கள் எங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டீங்க, ஆனால் என் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அதனால் உங்களுடைய வீடியோக்களை அதோ என் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க, அதுக்கு தெரியாமல் நான் வீடியோ எடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தது. அதை பார்க்கும்போது அந்த குட்டி குழந்தை உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிற செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த நம்முடைய நாம் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் எப்படி போய் அந்த பிள்ளைகளினுடைய மனதிலே ஆழமாக பதிகின்றன அப்படின்னு நான் பார்க்கும்போது வியந்து போனேன். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கை இப்படி இருப்பதற்கு காரணமும் என்னுடைய ஆசிரியர்கள் தான் அப்படின்னு நான் நினைக்கும்போது எனக்குமே மனசு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் எதுக்காக இதையெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, ஆசிரியர்கள் இடத்துல மாணவர்கள் ரொம்ப மதிப்போடு நடந்துக்கிட்டு அவங்க சொல்லிக் கொடுக்குற நல்ல விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கணும். இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் மிக மோசமான நிலைமைக்கு போகிறது அப்படின்னு சொன்னால் ஆசிரியர்கள் சொல்வதை அந்த அளவுக்கு உள்வாங்காதது தான் காரணம் அப்படிங்கிறத நல்லா நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு தலைமுறையே வீணாகி விட்டது, ஒரு தலைமுறையையே நாம் வந்து கெடுத்துட்டோம் அப்படின்னெல்லாம் பெரியவர்கள் வருத்தப்படுவதையெல்லாம் நான் பார்க்குறேன். அதனால் ஆசிரியர்கள் பெரியவங்களாக இருந்தால் அவர்களினுடைய ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தது இன்றைக்கும் நமக்கு பயன்படும், எனக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி நான் பா நான் ஒரு முப்பது ஆண்டு பாடம் நடத்தும்போது எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர்கள் சொன்னதை வைத்துக்கொண்டே நான் முப்பது ஆண்டு பாடம் நடத்தி இருக்கிறேன்னா அப்போ அவங்க என்னோட உள்ளத்துக்குள்ளார எவ்வளோ செய்தியை போட்டிருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எங்கெல்லாம் நாம் பாடம் கற்றுக்கொள்கிறோமோ அதையெல்லாம் மறக்காமல் கற்றுக்கொள்ளணும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.